சாணக்கியன் பற்றின கதையை நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். சாணக்கியன் பிறக்கும் போதே பல்லோட பிறந்திருக்கான். அந்த பல்லை பார்த்துட்டு ஒரு ஜோசியர் என்ன சொன்னாருன்னா, இந்த பையன் வருங்காலத்தில் ஒரு பெரிய அரசனாக வருவான். ஜோசியர் சொன்னதை கேட்டதும் அந்த குழந்தையோட அப்பா ஒரு நொடி ஆடி போயிட்டார். அடடா, நம்ம வம்சத்துக்கே ராஜாக்களுக்கு கூஜா தூக்கி தானே பழக்கம். ராஜாவுக்கு பின்னாடி கெத்தாக நிற்கிறது மட்டும்தான் நம்ம வேலை. எவனோ நிர்வாகம் பண்ணுவான், எவனோ சண்டை போட்டு சாவான், கடைசியில் இது எல்லாத்துக்கும் திட்டம் போட்டு கொடுத்ததே நாங்கள் தானுங்கோ அப்படின்னு சொல்கிறது மட்டும்தான் நம்ம வேலை. என்னோட மகனும் அப்படி ஒரு உன்னதமான வேலைக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையோட பல்லு எல்லாத்தையுமே பிடுங்கி எடுத்துட்டார். பல்லை பிடுங்கினதும் அந்த குழந்தையோட ஜாதகமே மாறிப்போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சார், குழந்தைன்னு கூட பார்க்காம பல்லை பிடுங்கின உங்களோட ஒரே மன தைரியத்துக்காக இந்த குழந்தை ஒரு அரசனாக வாய்ப்பு இல்லாமல் போச்சு. ஆனால் அந்த குழந்தை ஒரு மிகப்பெரிய அரசனை உருவாக்குவான். உருவாக்குறானோ இல்லையோ, ஆனால் ஊர் உலகம் அப்படி தான் சொல்லும். சாணக்கியன் வளர்ந்து பிற்காலத்தில் தக்ஷசீல பல்கலைக்கழகத்தில் படித்ததாக ஒரு நம்பிக்கை இருக்குது. படித்து முடிச்சுட்டு அங்கேயே ஆசிரியராக இருந்தாருன்னு சொல்கிறாங்க. அது உண்மையான்னு தெரியல. ஒரு நாள் நந்த வம்சத்தோட அரசர் தனநந்தரோட அரசவையில் ஒரு அமைச்சர் பதவி காலியாக இருக்குன்னு கேள்விப்பட்ட சாணக்கியன் அந்த பதவிக்கு ஆசைப்பட்டு அரசவைக்கு போகிறான். அரசவையில் சாணக்கியனோட தோற்றத்தை பார்த்து அங்கே இருந்தவங்கெல்லாம் கேலி பண்ணி சிரிக்கிறாங்க. கடுப்பான சாணக்கியன் அங்கேயே அண்ணாமலை ரஜினி மாதிரி, அசோக் இன்னைக்கு உன்னோட காலண்டரில் குறித்து வச்சுக்கோ அப்படியெல்லாம் பஞ்ச் டயலாக் பேசணும்னு ஆசைப்பட்டான். ஆனால் அரசர் முன்னாடி வீரவாசனம் பேசினா உயிர் போயிருமே. அதனால் சாணக்கியனால் முடிஞ்சது ஏதோ தன்னோட கொண்டே அவுத்து விட்டது மட்டும்தான். அண்ணாமலை ரஜினி வசனத்தை ஆள் இல்லாத இடமா பார்த்து பேசிக்கிட்டு இருந்தான். அப்போ அந்த இடத்துல ஒரு புல்லு தடுக்கி கீழே விழுந்துட்டான் சாணக்கியன். நம்மளை மதிக்காத அரசனை தான் ஒன்றும் பண்ண முடியல, இந்த புல்லையாவது பழி வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புல்லை தீ வச்சு கொளுத்திக்கிட்டு இருந்தான். அந்த இடத்துல இதை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு சின்ன பையன் சாணக்கியனை பார்த்து சிரித்தான். இவ்வளோ பெரிய கொண்டை வளர்த்தும் உங்களுக்கு அறிவு வளரலையே, உங்கள் கோபத்தை அந்த புல்லுக்கிட்டே காட்டுவீங்க. அந்த சின்ன பையன் சரியாக சொன்னதும் சாணக்கியனுக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சு. தம்பி, உன்னை பார்த்தா அறிவாளி மாதிரி தெரியுது, நீ என்ன என் கூட வந்துடுறியா? எப்படியாவது வளர்ந்து அந்த தனநந்தனை போட்டு தள்ளிடு. வெளியில் யாராவது கேட்டாங்கன்னா நான் தான் உனக்கு திட்டம் போட்டு கொடுத்தேன்னு மட்டும் சொல்லு. அந்த தனநந்தனை கொல்ற வரைக்கும் நான் கொண்ட போட மாட்டேன். இது என்னோட மாமியார் நாகம்மா மேலே சத்தியம். சாணக்கியன் தன்னோட சபதத்தை சொல்லி முடித்தான். கொண்ட போடாமல் இருக்கிறதெல்லாம் ஒரு சபதமா பாஸ்? சாணக்கியனை பற்றி சரியாக புரிஞ்சு வச்சிருந்த அந்த சின்ன பையன்தான் மௌரிய வம்சத்தை தோற்றுவித்த சந்திரகுப்த மௌரியர். சந்திரகுப்த மௌரியருக்கு பாலூட்டி சோறூட்டி தயிரெல்லாம் ஊட்டி வளர்த்ததே இந்த சாணக்கியன் தான் அப்படின்னு பலரும் சொல்கிறாங்க. சாணக்கியன் பற்றி இந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்குது. நம்ம கதையை கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு வரலாற்று சான்றுகள் பற்றி பார்ப்போம். ருத்ரதாமனுடைய ஜுனாகத் கல்வெட்டு. இந்த கல்வெட்டு கிபி 150ஆம் ஆண்டு எழுதப்பட்டது. குஜராத் மாநிலத்தில் இருக்கிற ஜுனாகத் அப்படிங்கிற நகரத்தில் இருக்கிற கிர்னர் மலையில் இந்த கல்வெட்டு இருக்குது. இது ருத்ரதாமன் என்ற மன்னரால் எழுதப்பட்ட கல்வெட்டு. அவரை பற்றி தான் நிறைய குறிப்புகள் இருக்குது. இந்த கல்வெட்டில் சந்திரகுப்தர் மௌரியர் பற்றி சில குறிப்புகள் இருக்குது.
சந்திரகுப்த மௌரியர் காலத்திலிருந்து கிபி 150ஆம் ஆண்டு வரைக்கும் நடந்த நீர் மேலாண்மை பற்றி இந்த கல்வெட்டு பேசுது. அடுத்ததாக மெகஸ்தனிஸ் எழுதிய இண்டிகா. அலெக்சாண்டரோட படை தளபதி செலூக்கஸ் நிகேட்டர் அனுப்பின தூதுவர் தான் மெகஸ்தனிஸ். மெகஸ்தனிஸ் கிமு 3ஆம் நூற்றாண்டில் பாடலிபுத்திரத்துக்கு வந்திருக்காரு. பாடலிபுத்திரம்னா இன்னைக்கு பீகாரில் இருக்கிற பாட்னா நகரம். அப்போ அதை ஆட்சி பண்ணிட்டு இருந்தவர் சந்திரகுப்த மௌரியர். மெகஸ்தனிஸ் பாடலிபுத்திரத்தில் ஏறத்தாழ 14 ஆண்டுகள் தங்கியிருந்து தன்னோட பயண அனுபவத்தை பற்றி இண்டிகா என்ற பெயரில் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகம் இப்போ முழுசாக கிடைக்கல. ஆனால் பிற்காலத்தில் இண்டிகா புத்தகத்தை பற்றி Diodorus Siculus, Strabo, Arrian, Pliny போன்ற எழுத்தாளர்கள் எழுதின புத்தகத்தில் நிறைய குறிப்புகள் இருக்குது. அந்த புத்தகங்களில் கிடைச்ச தகவலை தொகுத்து JW மெக்ரண்டில் என்பவர் 1877ஆம் ஆண்டில் இண்டிகா புத்தகத்தை மறுபதிப்பு செஞ்சு வெளியிட்டார். அந்த இண்டிகா புத்தகத்தில் சந்திரகுப்த மௌரியர் பற்றி நிறைய குறிப்புகள் இருக்குது. அடுத்ததாக சரவண பெலகுலா சமண கல்வெட்டு. சந்திரகுப்த மௌரியர் தன்னோட கடைசி காலத்தில் சமண முனிவராக மாறி இன்றைய கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிற சரவண பெலகுலா அப்படிங்கிற ஊரில் தங்கியிருந்தார். இதை பற்றிய சான்றுகள் சரவண பெலகுலாவில் இருக்கிற சமண மத கல்வெட்டுகள் சொல்லுது. பதஞ்சலி எழுதிய மகாபாஷ்யா. பதஞ்சலி என்பவர் எழுதின மகாபாஷ்யா என்ற புத்தகத்திலையும் சந்திரகுப்த மௌரியர் பற்றி குறிப்புகள் இருக்குது. ஹலோ, ஒரு நிமிஷம். சாணக்கியன் பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். சந்திரகுப்த மௌரியர் பற்றி வரலாற்று சான்றுகள் சொன்னீங்க. ஆனால் சாணக்கியன் பற்றி வரலாற்று சான்றுகள் சொல்லவே இல்லையே. சரியாக கண்டுபிடிச்சிட்டிங்க. இருந்தால் தானேங்க சொல்ல முடியும். என்னங்க சொல்கிறீங்க? அப்போ சாணக்கியன் பற்றி எங்கேயுமே குறிப்புகள் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. என்ன சான்றுகள் இருக்குன்னு பார்ப்போம். விசாகதத்தா எழுதின முத்ர ராட்சசம். விசாகதத்தா என்பவர் எழுதின நாடக நூல் முத்ர ராட்சசம். இந்த நாடக நூலில் வர்ற ஒரு கற்பனை கதாபாத்திரம் தான் சாணக்கியன். எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா பொன்னியின் செல்வன் கதையில் வர்ற ஆழ்வார்க்கடியான் நந்தினி கதாபாத்திரம் மாதிரி. முத்ர ராட்சசம் புத்தகத்திலையும் சாணக்கியன் என்ற வார்த்தை கூட இல்லை, அதில் சாணிக்கன் என்ற பெயர் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த புத்தகம் எழுதப்பட்ட ஆண்டு தெளிவாக தெரியல. கிட்டத்தட்ட கிபி 2ஆம் நூற்றாண்டு அல்லது 8ஆம் நூற்றாண்டாக இருக்கலாம் அப்படின்னு ரெண்டு விதமான தகவல்கள் இருக்குது. ஆனால் முத்திர ராட்சசம் புத்தகம் வந்ததுக்கு அப்புறம்தான் சாணக்கியன் என்ற சொல் பரவலாக பயன்பாட்டுக்கு வருது. ஒரு நாடகத்தில் வந்த கற்பனை கதாபாத்திரத்தை எடுத்துகிட்டு வந்து நாட்டிலேயே சாணக்கியன் தான் புத்திசாலின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? சரி, அப்படி ஒரு பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? சத்திரியனாக யோசிக்கிறதை விட சாணக்கியனாக யோசிக்கணும். இதோட நேரடியான அர்த்தம் உடல் வலிமையை பயன்படுத்துறதை விட அறிவை பயன்படுத்தணும். ஆனால் இதோட மறைமுகமான அர்த்தம் என்னென்னா, சத்திரியனுக்கு உடல் வலிமை அதிகமாக இருக்கும், ஆனால் அறிவு கொஞ்சமாக தான் இருக்கும். சாணக்கியனுக்கு உடல் வலிமை இல்லைனாலும் அறிவு நிறைய இருக்கும். சரி, சாணக்கியனையும் சத்திரியனையும் ஒப்பிட வேண்டிய அவசியம் என்ன? சாணக்கியன்கிறது ஒரு தனி மனுஷனோட பேர். ஆனால் சத்திரியன் அப்படிங்கிறது ஒரு வர்ணம். நம்ம எல்லாருக்குமே சூத்திரன், வைசியன், சத்திரியன், பிராமணன் அப்படின்னு 4 வர்ணங்கள் பகவத்கீதையில் சொல்லப்பட்டிருக்குன்னு தெரியும்.
இதில் சாணக்கியன் பிராமண வர்ணத்தை சேர்ந்தவன் அப்படின்னா அந்த வாக்கியம் உண்மையில் எப்படி இருந்திருக்கணும்னா, சத்திரியனாக யோசிக்கிறதை விட பிராமணனாக யோசிக்கணும் அப்படின்னு தான் இருந்திருக்கணும். ஆனால் ஏன் அப்படி சொல்லலை? ஒருவேளை அப்படி சொன்னால் பிராமணர்களுக்கும் தங்களை சத்திரியர்கள்னு சொல்கிற சாதிகளுக்கும் தேவையில்லாத சண்டைகள், வாக்குவாதங்கள் வந்திருக்கும். பிராமணர்களுக்கு சத்திரியர்களோட சண்டை போட உடம்புல தெம்பு இல்லை. ஆனால் பிராமணன் தான் அறிவாளின்னு எப்படியாவது சொல்லணும். அதனால் இல்லாத ஒரு ஆளை கற்பனையில் உருவாக்கி அவள் சொல்ல நினச்சது எல்லாமே அந்த கற்பனை கதாபாத்திரம் மூலமாக சொல்கிறாங்க. அந்த கற்பனை கதாபாத்திரத்தை பிராமண சமூகத்தின் ஒட்டுமொத்த அடையாளம் மாதிரி முன்னிறுத்துறாங்க. இந்த மாதிரி கட்டுக்கதைகளெல்லாம் சொல்லி நாங்கள் தான் அறிவாளின்னு ஏன் போய் சொல்லணும்? பிராமணர்கள் என்றைக்குமே இந்த நாட்டில் சிறுபான்மையினர் தான். சிறுபான்மையாக இருக்கிற மக்கள் வசதியாக வாழணும்னா ஒன்று அதிகாரத்தில் இருக்கணும், இல்லை அதிகாரத்தில் இருக்கிறவங்க கூட நெருக்கமாக இருக்கணும். வரலாறு முழுக்க பிராமணர்கள் செஞ்சது இந்த ரெண்டே விஷயந்தான். காரியம் ஆகணும்னா காலை பிடிக்கலாம், தேவைப்பட்டால் காலையை வெட்டி எடுக்கலாம். பண்ணுறது எவ்வளோ கேவலமான காரியமாக இருந்தாலும் அதுக்கு ராஜதந்திரம், சாணக்கியத்தனம் அப்படின்னு அழகாக ஒரு பேர் மட்டும் வச்சா போதும். பெரும்பான்மையாக இருக்கிற சாதிகள் ஒற்றுமையாக இருந்தால் சிறுபான்மை சாதிகள் அதிகாரத்தில் இருக்கிறது கஷ்டம். அப்போ அந்த பெரும்பான்மை சாதிகள் தங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டே இருந்தால் ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம். நான் தான் உயர்ந்த சாதின்னு பிராமணன் சொல்லும்போது கோபம் வந்தாலும் நமக்கு கீழே இன்னும் நிறைய சாதிகள் இருக்குன்னு சொல்லும்போது பிற சாதியினருக்கு ஒரு தலக்கணம் பிறக்குது. மற்ற சாதிகளோட தலக்கணத்தை வச்சே நான் தலையில் பிறந்தவன்டா அப்படின்னு சொல்லி பெரும்பாலான மக்களை அடக்கி வைக்க முடியுது பிராமணர்களால். எல்லா சாதிகளையும் பிராமணர்களை அடக்கி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அதிகாரமும் பணபலமும் யாருக்கிட்ட இருக்கோ அவங்க மட்டும் பிராமணர்கள் அறிவாளிகள்னு நம்பினா போதும். அதிகாரத்தில் இருக்கிற சாதிகள் அவங்களுக்கு கீழே இருக்கிற சாதிகளை அவங்களே அடக்கி வச்சுப்பாங்க. காலங்காலமாக இந்தியாவில் நடக்கிறது இதுதான். சத்திரியனா யோசிக்கிறதை விட சாணக்கியனா யோசின்னு சொல்கிறது மூலமாக அவங்க சொல்ல வர்ற செய்தி என்னென்னா, நீ எவ்வளோ பெரிய வீரனாக இருக்கலாம், எவ்வளோ பெரிய அதிகாரத்தில் வேணும்னா இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு அறிவு கிடையாது. காலங்காலமாக அறிவாளிகள்னாலே பிராமணர்கள் தான். நாங்கள் இல்லாமல் உங்களால் ஆட்சி அதிகாரத்தில் நீடிக்க முடியாது. அதனால் எங்களை எப்போவுமே கூட வச்சுக்கோங்க. இதுதான் அவங்க சொல்ல வர்ற செய்தி. சரி, உண்மையிலே பிராமணர்கள் அறிவாளிகள் தானான்னு பார்ப்போம். பிராமணர்கள் அறிவாளிகள்னு சொல்கிறதுக்கு ஏதாவது சான்றுகள் இருக்கா? அறிவியல் வளர்ந்த இன்றைய காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட சாதியினர் அறிவாளிகள்னு சொல்லவே முடியாது. அப்போ அறிவியல் வளர்ச்சி இல்லாத காலத்தில் பிராமணர்கள் அறிவாளிகளாக இருந்தாங்களா? பார்க்கலாம். அன்றைய காலகட்டத்தில் இருந்த தொழில்களை யோசித்து பார்த்தா நமக்கே புரியும். அன்றைய காலகட்டத்தில் இருந்த தொழில்கள் என்னென்ன? விவசாயம், வணிகம், போருக்கு தேவையான ஆயுதங்கள் செய்கிறது, நகைத்தொழில், கட்டடங்கள் கட்டுறது, சிற்பக்கலை, இலக்கியங்கள் எழுதுதல், கப்பல் கட்டுறது, போர் தொழில், அரசாட்சி பண்ணுறது, நிர்வாகம்.
ஆடு மாடு வளர்க்குறது, இதெல்லாம் தான் அன்னைக்கு இருந்த தொழில்கள். இதில் ஏதாவது ஒரு துறையிலையாவது பிராமணர்கள் தலை சிறந்து விளங்கினார்கள் அப்படின்னு சான்றுகள் இருக்கா? ஒன்றுமே கிடையாது. எந்த ஒரு குறிப்பிட்ட துறையிலையும் பிராமணர்கள் அறிவாளிகளாக இருந்தது கிடையாது. அப்போ பிராமணர்கள் என்ன பண்ணாங்க? அறிவு இல்லைன்னா என்ன? முன்னாடி யாரெல்லாம் அறிவாளிகளாக இருந்தாங்களோ அவங்களெல்லாம் பிராமணர்கள்னு சொல்லிட்டா போச்சு. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் 2000 ஆண்டுகளாக பயன்பாட்டில் இருக்கிறது திருக்குறள். திருக்குறளை எழுதுனது ஒரு பிராமணர்னு எழுதி வச்சிருவோம். திருவள்ளுவரோட அம்மா தமிழர் தான், ஆனால் அவங்க அப்பா ஒரு பிராமணர்னு ஒரு பொய்யா ஒரு புத்தகம் எழுதுவோம். இப்போ இருக்கிறவன் சிரிப்பான். ஆனால் 50 வருஷம் கழித்து அந்த புத்தகத்தை படிக்கிறவனுக்கு அது உண்மையாக இருக்குமோ அப்படின்னு தோணும். ஆனால் 100 வருஷம் கழித்து அதே உண்மைன்னு எளிமையாக நம்ப வச்சிடலாம். அதே மாதிரி தொல்காப்பியரோட அம்மா தமிழர், அவங்க அப்பா ஒரு பிராமணர் அப்படின்னு பொய் சொல்லி இன்னொரு புத்தகம் எழுதுவோம். அதுவும் கொஞ்சம் வருஷம் கழித்து உண்மைன்னு நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்க தானே செய்யும். இதுதான் அவங்களோட திட்டம். இதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும் முன்னாடி வாழ்ந்த அறிவாளிகளின் தந்தை பிராமணர்னு சொல்லிட்டா நம்ம ஒரு அறிவாளி சாதின்னு எல்லாரையுமே நம்ப வச்சிடலாம். அப்புறம் நோகாமல் நொங்கு திங்கலாம். அப்போ பிராமணர்கள் எல்லாம் அறிவு இல்லாதவங்களா? அப்படியெல்லாம் சொல்கிறது என்னோட நோக்கம் கிடையாது. அறிவு எந்த ஒரு குறிப்பிட்ட சாதிக்கும் சொந்தம் கிடையாது. எல்லா சாதியிலையும் அறிவாளிகளும் இருப்பாங்க, அறிவு இல்லாதவங்களும் இருப்பாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சாதியினர் தான் அறிவை குத்தகைக்கு எடுத்த மாதிரி பேசுறது மிகப்பெரிய அறிவு திருட்டு. இந்த அறிவு திருட்டுக்கு எதிரான காணொளி தான் இந்த காணொளி. இனிமேல் சாணக்கியன் என்ற போர்வையில் இருக்கிறவங்க கிட்ட கவனமாக இருங்க. சாணக்கியன் என்ற ஒருவர் வரலாற்றில் வாழ்ந்ததே கிடையாது. இதுதான் ஆணித்தரமான உண்மை. சாணக்கியன் ஒரு பிராமணர். ஆனால் பிராமணர்களும் பார்ப்பனர்களும் ஒன்று கிடையாது. பிராமணர்கள் வேற, பார்ப்பனர்கள் வேற. இது பற்றி தெளிவாக வள்ளல் மீடியா பாரிசாலன் ஒரு காணொலி போட்டிருக்கிறாரு. அந்த காணொலியை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இந்த சாணக்கியன் பற்றி நீங்கள் கேள்விப்பட்ட கதை என்ன, அதை பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.